இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடப்போம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று இயேசு சொன்னது போன்று ஒரு காலத்தில் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் வாழ்ந்து வந்தோம். நம்முடைய பாவ கட்டுகளை அவர் அறுத்தார். அடிமைத்தனங்களை மனிதர்களாலும் கெட்ட சுபாவங்களாலும் அடைப்பட்டு கிடந்த சிறை கதவுகளை உடைத்து அவருடைய கிருபை நிமித்தம் நம்முடைய பாதகமான செய்கைகள் மற்றும் வியாதிகளை நம்மை விட்டு நீக்கினார். இப்பொழுது நம்மை உலகத்திற்கு வெளிச்சமாகவும் உப்பாக வைத்திருக்கிறார். அவருடைய ஒளி நம்மேல் பிரகாசிப்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக அவருடைய பிள்ளைகள் ஆகிவிட்டோம் என்பதை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து காண்பிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்கும்படி நீர் எங்களை நடத்தி செல்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.